أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعن عائشة رضي الله عنها أنها قالت: كان رسول الله صلى الله عليه وسلم يذكر الله تعالى على كل أحيانه، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. சங்கைக்குரிய பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குறித்து உம்மஹாத்துல் முஃமினீன், முஃமினீன்களுடைய தாயாக திகழக்கூடிய அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் ஒரு அற்புதமான ஒரு செய்தியை நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளரும் அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள். இந்த ஹதீது முஸ்லிம் ஷரீஃபிலே முன்னூற்றி எழுபத்தி மூணாவது ஹதீதாகவும், அபூதாவுதிலே பதினெட்டாவது ஹதீதாகவும், திருமதி ஷரீஃபிலே மூவாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஒன்றாவது செய்தியாகவும் பதிவாகி இருக்கிறது. ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் சொன்னார்கள், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இவ்வாறு ஆகியிருந்தார்கள். எவ்வாறு தெரியுமா? எதுக்குருல்லாஹ தஆலா அலா குல்லி அஹ்யானிஹி, அல்லாஹுவை எல்லா நிலைகளிலேயும் நினைவு கூறக்கூடியவர்களாக நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் திகழ்ந்தார்கள் என்ற அற்புத செய்தியை நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் என்னென்ன அமல்களை புரிகின்றோமோ, என்னென்ன வணக்க வழிபாடுகள் நாம் செய்கின்றோமோ, அத்துணை வணக்க வழிபாடுகளினுடைய மைய கூறு என்னவென்றால் அல்லாஹுவை நினைப்பது. அதுதான் மிக முக்கியமான ஒன்று. நாம் தொழக்கூடிய தொழுகை, அதற்கு தொழுகை என்பதாக நாம் பேர் வைத்திருக்கின்றோம். ஆனால் உண்மை நிலவரம் என்னவென்றால் அந்த தொழுகையின் மூலியமாக இறைவனை நினைவு கூறுகிறோம். நாம் ஓதக்கூடிய குர்ஆனாக இருக்கட்டும், அல்லது செய்யக்கூடிய தஸ்பீஹ் திக்ருகளாக இருக்கட்டும், இதர பல வணக்க வழிபாடுகள் எத்தனை இருக்கிறதோ அத்துணை வணக்க வழிபாடுகளினுடைய அஸ்திவாரமாக ஆணிவேராக ஒன்று இருக்கிறது என்றால் இறைவனை நினைவு கூறுதல் என்ற அடிப்படை விஷயம் அதற்குள்ளே இருக்கிறது. அதைத்தான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நிலைகளிலேயும் அல்லாஹுவை நினைவு கூறக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று சொல்லிவிட்டு, அதிலே மிக முக்கியமான ஒன்று குர்ஆன் என்றால் எப்பொழுதாவது நாம் ஓதுவோம், தொழுகை என்றால் அந்தந்த நேரத்திலே நாம் தொழுகுவோம், மற்ற வணக்க வழிபாடுகள் அதற்கென்று குறித்த நேரத்திலே தொழுகுவோம், இபாதத் செய்வோம், வணக்க வழிபாடுகளிலே ஈடுபடுவோம். ஆனால் இதையெல்லாம் தாண்டி ஒன்று இருக்கிறது, அல்லாஹுவை நினைவு கூறக்கூடியது. அதுதான் திக்ருல்லாஹ், அல்லாஹுவை நினைவு கூறக்கூடிய திக்ருகள் என்று சொல்லித் தருகின்றார்கள். இந்த திக்ரை பற்றி, அல்லாஹுவை நினைவு கூறுதலை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே இப்படி சொல்லுவான். நல்லடியார்களை பற்றி அல்லாஹ் பேசும் பொழுது எப்படி தெரியுமா? இன்ன ஃபீ ஹல்கிஸ் சமாவாதி வல் அர்தி, வானங்களும் பூமிகளும் அதனுடைய படைப்பு விஷயத்திலே, வக்திலா ஃபில்லைலி வன்னஹாரி, இரவும் பகலும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இரவையும் பகலையும் சுழன்று சுழன்று மாற்றி மாற்றி அல்லாஹ் கொடுக்கும் விஷயத்திலே, ல ஆயாத்தில் லி உலில் அல்பாப், அறிவுடையவர்களுக்கு அதிலே அத்தாட்சிகள் இருக்கிறது என்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டு அதனுடைய தொடரிலே ஒரு செய்தியை அல்லாஹ் சொல்லுவான் நல்லடியார்கள் குறித்து. அல்லதீன எதுக்குரூனல்லாஹ, சிலர்கள் இருக்கின்றார்கள் அல்லாஹுவை நினைவு கூறக்கூடியவர்களாக இருப்பார்கள். எப்படி நினைவு கூறக்கூடியவர்களாக இருப்பார்கள்? கியாமா, நின்ற நிலைமையிலும் அல்லாஹுவை நினைவு கூறுவார்கள். நின்று கொண்டிருந்தாலும் அல்லாஹுவை நினைவு கூறிக்கொண்டே இருப்பார்கள். வகுஊதா, உட்கார்ந்த நிலைமையிலையும் அமர்ந்த நிலைமையிலையும் அல்லாஹுவை நினைவு கூறக்கூடியவர்களாக இருப்பார்கள். வஅலா ஜுனூபிஹிம், நின்றும் அமர்ந்தும் நினைவு கூறக்கூடிய அவர்கள் படுத்து கொண்டிருந்தாலும், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வஅலா ஜுனூபிஹிம், படுத்து கொண்டிருந்தாலும் அல்லாஹுவை நினைவு கூறக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லிவிட்டு, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், எப்படிப்பட்ட வார்த்தையெல்லாம் அவருடைய நாவிலிருந்து வரும் என்பதையும் அல்லாஹ் அந்த ஆயத்தினுடைய தொடரிலே சொல்லுவான். வயத்தஃபக்கரூன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்து, வானங்களையும் பூமிகளையும் பற்றி அவர்கள் சிந்தித்து கொண்டே இருப்பார்கள், யோசனை செய்து கொண்டே இருப்பார்கள். அல்லாஹுவினுடைய படைப்புகளை பார்த்து தங்களுடைய ஈமான்களை அதிகப்படுத்தி கொண்டே இருப்பார்கள். இப்படி சிந்திக்கக்கூடிய அவர்கள் இப்படி சொல்லுவார்கள், ரப்பனா, எங்களை படைத்த ரஹ்மானே ரஹீமே, மா ஹலக்த ஹாதா பாத்திலா, நீ படைத்த எதையுமே வீணாக நீ படைக்கவில்லை என்று அவர்கள் சொல்லுவார்கள். அல்லாஹ் படைத்த படைப்பை நம்ம எதுவுமே இது வீணான படைப்புன்னு கூட சொல்லிடக்கூடாது. நாலுகால் பட்டை என்று சொல்லக்கூடிய ஒரு பன்றியை பார்த்தால் கூட அல்லாஹுவினுடைய வீணான படைப்பு என்று சொல்லக்கூடாது என்பதாக நம்மளுடைய மார்க்கம் நமக்கு சொல்லும். சொல்லுவார்கள், எதையுமே நீ வீணாக படைக்கவில்லை, சுபஹானக, நீ தூய்மையானவன், யா அல்லாஹ் நீ பரிசுத்தமானவன், ஃபகீனா அதாபன்னார், எனவே எங்களை நரக நெருப்பிலிருந்து எங்களை நீ பாதுகாத்து விடுவாயாக என்று சொல்லுவார்கள் என்பதை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனிலே அல்லாஹ் தெளிவாக நமக்கு சொல்லித் தருகின்றான். சூரா ஆல இம்ரானுடைய நூற்றி தொண்ணூறு நூற்றி தொண்ணூற்றி ஒன்றாவதுடைய வசனங்களாக இது இருக்கிறது. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் நமக்கு வாரி வழங்கிய ஒரு அற்புதமான ஒரு அமல் என்னவென்றால் அல்லாஹுவை நினைவு கூறக்கூடிய அந்த திக்ருகள், அல்லாஹுவை நினைவு கூறக்கூடிய அந்த திக்ருகள். அந்த திக்ரை நாம் நின்று கொண்டும் அமர்ந்து கொண்டும் படுத்த நிலைமையிலையும் அல்லாஹுவை நினைவு கூறலாம், திக்ரு செய்யலாம் என்பதை குர்ஆன் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. மற்ற வணக்க வழிபாடுகளுக்கு ஒது தேவை, ஒது செய்தால்தான் தொழுக முடியும், ஒது செய்தால்தான் குர்ஆனை தொட்டு ஓத முடியும், ஒது செய்தால்தான் இதர பல அமல்கள் செய்ய முடியும். ஆனால் அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய ஒரு சுப்ஹான் அல்லாஹாக இருக்கட்டும், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா, ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல், லா இலாஹ இல்லல்லாஹு, சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி போன்ற திக்ருகள்லாம் இருக்கா இல்லையா? இதெல்லாம் இதற்கு ஒது தேவையில்லை. எல்லா நிலைகளிலேயும் எப்படிப்பட்ட சூழ்நிலையும் நாம் செய்து கொண்டே இருக்கலாம் என்பதாக நம்மளுடைய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. இரண்டாவது செய்தி என்னவென்றால், நாம் வளமையாக திக்ரு செய்யும் பழக்கம் நம்மள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா அல்லாஹ் ரெண்டு விஷயத்தை நம்ம வாழ்க்கையில செய்கிறான். ரெண்டு விஷயத்தை நம்ம வாழ்க்கையில செய்கிறான். ஒன்று, வரவிருக்கின்ற கஷ்டத்தை அல்லாஹ் நம்மிடமிருந்து அல்லாஹ் போக்குகின்றான். வரவிருக்கின்ற கஷ்டம் எதுவாக இருந்தாலும் அது நம்மகிட்ட போயிடும். ரெண்டாவது, கஷ்டத்தில் சிக்குண்டு இருக்கக்கூடியவர்களை அதிலிருந்து அல்லாஹ் மீழ்ச்சி பெறச் செய்கின்றான் என்பதாக நான் சொல்லவில்லை, குர்ஆன் சொல்லுகிறது. யூனஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை பற்றி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அல் குர்ஆனிலே இப்படி சொல்லுவான், ஃபலௌலா அன்னஹு கான மினல் முஸப்பிஹீன். அவர் மட்டும் மீன் வயிற்றிலே திக்ரு செய்யாமல் இருந்திருந்தால். அல்லாஹ் இப்படி ஆரம்பிக்கிறான். எதை? அந்த ஆயத்தினுடைய வசனத்தினுடைய துவக்க துவக்கத்தை இப்படி ஆரம்பிக்கின்றான். அந்த யூனுஸ் மட்டும் மீன் வயிற்றுக்குள்ளே என்னை நினைவு கூறாமல் அவர் இருந்திருந்தால் லலபிஸ ஃபீ பத்னிஹி இலா யௌமி யுபஅஸூன் என்று அல்லாஹ் சொல்றான். அவர் கியாமத் நாள் வரைக்கும் அவர் மீன் வயிற்றிலேயே தான் இருந்திருப்பார் என்பதை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லித் தருகின்றான். அப்ப எப்படி அல்லாஹ் அந்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு மீட்சியை கொடுத்தான் என்றால், இந்த திக்ரை நமக்கு கஷ்டம் வரும்போது மட்டும் பயன்படுத்தக்கூடாது. அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான். கஷ்டம் வரும் பொழுது, சிரமம் வரும் பொழுது, நமக்குன்னு ஒரு தேவை வரும் பொழுது அதை நீங்கள் பயன்படுத்தாதீங்க. நல்லா இருக்கும் போதே நீங்கள் பயன்படுத்திக்கிறீங்கிறான் அல்லாஹ். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் நல்லா இருக்கும் பொழுதே அவர்கள் சில திக்ருகளை பயன்படுத்துனாங்க. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்பதாக குர்ஆன் நமக்கு சொல்லுது. அவங்க நல்ல நிலைமையில் இருக்கும் பொழுது, கஷ்டம் வராத பொழுது, வருவதற்கு முன்னால் அவங்க பயன்படுத்தியதின் காரணமாக, கஷ்டம் வந்ததற்கு பிறகு மீன் வயிற்றிலே அவர்கள் அமர்ந்து பயன்படுத்தியதின் காரணமாக அவருக்கு நான் வெற்றியை கொடுத்தேன், விமோச்சனத்தை கொடுத்தேன் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லித் தருகின்றான். அதைத்தான் நம்மளுடைய மார்க்கமும் சொல்லித் தருகிறது, இந்த ஹதீஸும் நமக்கு சொல்லித் தருகிறது. இந்த ஹதீஸில் வந்த வார்த்தை அதுதான். என்ன? அலா குல்லி அஹ்யானிஹி, எல்லா நிலைகளிலேயும், எல்லா நேரங்களிலேயும், எல்லா நாட்களிலேயும், எல்லா நிமிடங்களிலேயும் அமர்ந்தும் நின்றும் படுத்தும் நபிகள் நாயகம் திக்ரு செய்து கொண்டே இருப்பார்கள், அல்லாஹுவை நினைவு கூறிக்கொண்டே இருப்பார்கள். அந்த வளமையை முஃமின்களாகிய நீங்களும் நீங்கள் அதை எடுத்துக்கொள்ளுங்கள் என்ற உன்னத பாடத்தை படிப்பினத்தை படிப்பினையை இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகின்றது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹுவை நினைவு கூறக்கூடிய நாவுகளாக நம்முடைய நாவுகளை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக.
எல்லா நிலைகளிலேயும் அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடியவர்களுடைய பட்டியலிலே அல்லாஹ் நம்மளை சேர்த்தல் புரிவானாக. நம் வாழ்விலே ஏற்பட்டிருக்கக்கூடிய சோதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்தையும் விட்டும் அல்லாஹ் நமக்கு விமோச்சனத்தை கொடுத்து ஈமானோடு வாழ வைத்து ஈமானோடு மரணிக்கும் உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.